தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி என்று தேவனுடைய வார்த்தையை குறித்து நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சுவிசேஷ தீபமாய் மாறுவோம். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? இந்த வேதவசனம் ஜான் சுங்கின் வாழ்க்கைக்கு மிகவும் அடித்தளமாகவும் பிரயோஜனமாகவும் அமைந்தது. யார் இந்த ஜான் சுங்? சீன மெத்தடிஸ்ட் ஊழியரின் மகனான இவர் சிறு வயதிலேயே மிகுந்த அறிவாளியாக காணப்பட்டார். அறிவியல் துறையில் அதிக நாட்டம் கொண்டார். அமெரிக்காவுக்கு சென்று அத்துறையில் டாக்டர் பட்டம் பெற்றார். கல்வியிலே அவர் உயர்ந்த நிலையை அடைந்திருந்தாலும் மனதிலே நிம்மதியற்றவராகவும் குழப்பங்கள் நிறைந்தவராகவும் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் மேற்கண்ட வேதவசனம் அவரோடு பேச ஆரம்பித்தது. ஆண்டவரின் அழைப்பிற்கு அடிபணிய ஆரம்பித்தார். வேதாகம கல்லூரியில் சேர்ந்தார். எனினும் அக்கல்லூரியின் போதனைகள் அவருக்கு உற்சாகத்தை அளிக்காத நிலையில் தனிமையில் தேவனோடு உறவாட ஆரம்பித்தார். வேதாகமத்தை படிக்க படிக்க அவர் உள்ளத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் அவரோடு பேச ஆரம்பித்தார். ஜான் சுங் பெற்ற ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. தான் பெற்ற புகழ்ச்சியை நண்பர்களிடம் வந்து கூற அவர்களோ இவரை பைத்தியம் பிடித்தவர் என்று எண்ணினர். ஜான் சுங்கின் கொழுந்து விட்டு எரியும் சுவிசேஷ வாஞ்சையை அறியாத கல்லூரி நிர்வாகம் இவரை ஒரு அறையில் தள்ளி கதவை மூடியது. 193 நாட்கள் இவ்வறையிலேயே அடைப்பட்டு கிடந்தார். இந்நாட்களில் வேதாகமம் ஒன்றே அவர் துணையாய் காணப்பட்டது. 40 முறை வேதாகமத்தை மீண்டும் மீண்டும் படித்தார். அங்கிருந்து விடுதலை கிடைக்கவே சீனாவை நோக்கி பயணம் மேற்கொண்டார். தான் படித்த பட்டங்களுக்கான சான்றிதழ்களை கடலில் வீசி எறிந்தார். சீனாவின் கடைமுனைக்கு சென்று 15 வருடங்கள் மிஷினரியாக பணியாற்றினார். ஆயிரம் ஆயிரம் மக்களின் ஆத்மீக வீரராக மாறினார். அதிகாலை ஜெபத்தில் அதிசயங்களை கண்ட இவர் தனது 43ஆம் வயதில் இவ்வுலக ஓட்டத்தை முடித்து இறைவனில் இணைந்தார். அன்பரே, நமது சுவிசேஷ வாஞ்சியை அனல் பெற செய்கிறோமா?
கிறிஸ்தவர்களில் ஒரு சாராரே உண்டு. ஒன்று ஆத்ம ஆதாயகர், மற்றொன்று பின்மாற்றக்காரர்கள். ஆண்ட்ரூ முர்ரே இவ்வார்த்தைகளை தெளிவாக கூறியிருக்கிறார். ஆண்டவரே, பின்மாற்றம் அடைந்தவர்களை மனம் திரும்பச் செய்து உந்தன் பிள்ளையாய் மாற்ற என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.